Hi friends, welcome to VIP Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பிரியாணிக்கே டஃப் கொடுக்குற மாதிரி recipe தான் பார்க்க போறோம். மார்னிங் ஸ்கூல் ஆஃபீஸ்லாம் போகும்போது என்ன சமைக்கிறது நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூசனாக இருக்கும். இந்த மாதிரி புதுசாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் காலி பண்ணிட்டு தான் வீட்டுக்கே வருவாங்க. அவ்வளோ லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. காரசாரமா இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராகவும் இருக்கும். மீல் மேக்கர்லாம் போட்டு செஞ்சிருக்கிறதுனால இது பிரியாணியை விட சூப்பராக இருக்கும். இதை எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோஸ்ல போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனல்ல பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம். ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இந்த அரிசியிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 பேர் கிட்ட சாப்பிடலாம். அதே மாதிரி briyani அரிசி வந்து அதிக நேரம் ஊறணும் கிடையாது. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஊறினாலே போதும். இது ஊறட்டும். அதுக்குள்ள நம்ம மீல் மேக்கரை வந்து ஹாட் வாட்டர்ல போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன்ல தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறம் meal maker எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த ஹீட்லேயே இந்த meal maker எல்லாமே நல்லா குக் ஆயிடும். அதுக்கப்புறம் தண்ணியிலேருந்து பிழிஞ்சு நம்ம ஒரு பிளேட்ல மாத்திடலாம். இந்த ஹீட்லேயே meal maker எல்லாமே நல்லா குக் ஆயிடும். இதை வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. கரண்டியால இந்த மாதிரி ஃபுல்லா நல்லா முழுகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஊறி போயிருக்கும். ஊறினதுக்கு அப்புறம் சூடாக ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம தண்ணியிலேருந்து பிழிஞ்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வெந்திருக்கு. கை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி சாஃப்டா நல்லா பூ மாதிரி இருக்கணும். கையால ஃபுல்லா அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா அதுல இருக்க தண்ணி எல்லாமே நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு பிளேட்ல நம்ம மாத்திக்கலாம். 4-5 கையில எடுத்து அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி புழிஞ்சிங்கன்னா தண்ணி எல்லாமே வந்துடும். இந்த மீல் மேக்கரை பிழியாம டைரக்டா அப்படியே சேர்க்கலாம்னு நினைக்கலாம். இதை அப்படியே சேர்க்கும் போது தண்ணியா இருக்கும். நம்ம என்னதான் மசாலாலாம் போட்டாலுமே சல்லுன்னு இருக்க மாதிரிக்கும் டேஸ்ட் வராது. இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு நம்ம மசாலாலாம் சேர்த்து செய்யும் போது டேஸ்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். meal maker ரெடி பண்றதுக்குள்ள அரிசியும் ஊறிடுச்சு, தண்ணியும் கொதிச்சிருச்சு. அரிசியை சேர்த்துக்கலாம். அரை வேக்காடு தான் வேக வைக்கணும், அதிக நேரம் வேக வைக்க வேணாம். நம்ம ஃப்ரைட் ரைஸ்லாம் செய்யும் போது எப்படி நம்ம குக் பண்ணி எடுப்போமோ அதே மாதிரி மெத்தட் தான். ரைஸை மட்டும் வேக வச்சு நம்ம எடுத்துக்க போறோம். ஃபுல் பாயில்டு குக் பண்ணாதீங்க, அரிசி எல்லாமே உடஞ்சிரும். அதனால அரை வேக்காடா பார்த்து எடுத்துக்கோங்க. கை வச்சு பாருங்க, லைட்டா கொஞ்சம் நச்சுத்தன்மை மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது வடிச்சு விட்டு ஒரு பிளேட்ல மாத்திருங்க. சாப்பாடு எல்லாம் ஒரு பிளேட்ல கொட்டி ஆற வச்சுக்கலாம். சூடா இருக்கக்கூடாது இந்த recipe பண்றதுக்கு. ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம recipe செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த ரெசிபிக்கு 2 ஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் சோம்பு, சின்னதா ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, 10-12 பல்லளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்சி ஜார்ல தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். ஃபைனா அதை மட்டும் தான் அரைக்க போறோம்.
இதை ஒரு பிளேட்ல நம்ம மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பேன் வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆன உடனே 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரியட்டும். கடுகு பொரியிற மாதிரி தாங்க சீரகமும் பொரியும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்ச பாருங்க மிளகு, சோம்பு, பூண்டு, இஞ்சி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம வறுத்துட்டு தான் அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளாக சேர்க்க போகிறோம். அதனால இதை ஃபர்ஸ்ட் நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிடுங்க. மசாலா இருக்கிற பச்சை வாசனை எல்லாமே போகும். நம்ம வந்து எதையுமே வறுக்கவே இல்லை, ராவாக தான் மிக்சியில் அரைச்சிருக்கோம். ஒரே ஒரு பச்சை மிளகா ஃபைனாக சாப் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்தளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி இதை வதக்கிக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், ஈக்குவலாக ஒரே அளவில் சேர்த்துக்கோங்க. இந்த recipe வந்து கலர்ஃபுல்லாக இருக்காது. உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணும்னா காஷ்மீரி சில்லி பவுடர் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எதுவுமே சேர்க்கவே இல்லை. சேர்த்துருக்க மசாலாவோட ரா ஸ்மெல் போகணும், அதனால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஹையில் வைக்காதீங்க, ஸ்லோவில் வச்சு தான் நம்ம இது எல்லாமே செய்கிறோம். நெக்ஸ்ட்டு meal maker ஆட் பண்ணிக்கலாம். இதோட சேர்த்து அந்த meal maker மசாலாவும் நல்லா மிக்ஸ் பண்ணி 5 மினிட்ஸாவது நம்ம இதை குக் பண்ணணும். அப்போ தான் மசாலா எல்லாமே அந்த மீல் மேக்கரில் போய் ஊறி போய் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிட்டு தட்டு போட்டு மூடி 2 நிமிஷத்துக்கு ஒரு இடம் திருப்பி திருப்பி விடுங்க. உப்பு நம்ம சேர்க்கவே இல்லை, இப்போ தான் உப்பு சேர்க்குறோம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்பப்போ கரண்டியால் திருப்பி திருப்பி மட்டும் விடுங்க. நல்லா ஃப்ரை ஆகும், மசாலாவும் நல்லா குக் ஆகிடும். சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். மிளகாய் தூள்லாம் சேர்த்துருக்கிறதுனால பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கும். புதினாவும் கொத்தமல்லியும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். புதினா கொத்தமல்லிலாம் போட்டுக்கிறதுனால இது ஃப்ளேவராக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுமே. பாஸ்மதி ரைஸ் நம்ம ஏற்கனவே வடித்து வச்சோம் பாருங்க, அந்த சாதத்தை சேர்த்துக்கலாம். சாதத்தோட இந்த போட்டிருக்க பொருள் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ ரைஸ்லாம் உடையாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது செய்யும் போதே நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். மிளகுலாம் நம்ம அரைச்சி டேரெக்டாக போட்டுக்கிறதுனால உண்மையிலேயே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி காரசாரமாக சாப்பிட்டீங்கன்னா இந்த டேஸ்ட் உங்கள் நாக்கை விட்டு போகவே போகாது. அடிக்கடி உங்கள் வீட்டில் இதுதான் செஞ்சு சாப்பிடுவீங்க. முக்கியமாக உங்களோட கிட்ஸுமே இதை அதிகமாக கேட்பாங்க. ஏன்னா அதில் நம்ம மீல் மேக்கர்லாம் போட்டுக்கிறதுனால அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணி சாப்பிட்ற வேண்டியதுதான். ஃபைனலாக லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலையும் புதினாவும் கொஞ்சம் சேர்த்துட்டு அப்படியே சாப்பிட்டு பாருங்களேன். உண்மையிலேயே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிரியாணியை ஓரம் கட்டிட்டு அடிக்கடி உங்கள் வீட்டில் இந்த recipe தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. இன்னைக்கு என்னோட ஸ்டைலில் உங்களுக்கு நான் பிரியாணிக்கு டஃப் கொடுக்குற மாதிரி recipe பண்ணி காமிச்சிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.